எங்கே
பூரானா அட்டையான்னு தெரியல.
ஏ எடுங்க பார்க்கலாம்.
அட்டை நீட்டா இருக்கும்.
ஒன்றும் பண்ணாதீங்க, அதை விடுங்க. நீங்கள் இப்படி தள்ளினீங்கன்னா அவங்க மேலே வந்து விழுவோம்.
இல்ல இல்ல குச்சியில இருக்கா?
அது ரயில் பூச்சி, அட்டை இல்லை, ரயில் பூச்சி.
அப்படியே விட்டுருங்க.
அது ரயில் பூச்சி.
இது பெருசு பெருசா இருக்கும்.
இது லேட்டஸ்ட் மாடல்.
ஏன் கும்பகோணத்துக்கிட்ட நிறைய ஏன் இது வந்து இது இதுலயே ரயில் பூச்சில இன்னொன்னு அந்த இன்னொன்னு இருக்குது.
பாரத் மே.
இதெல்லாம் வர்றவங்க தங்குற இடம், பக்தர்கள் தங்கும் கூடம். ஆமாம், ஆனால் அது இங்கெல்லாம் அலௌடு கிடையாது இப்போது. ஆனால் காலையிலேயே செம்மையாக இருக்குங்க. இப்போ மணி எட்டு, வேறு லெவல் எல்லாமே. இங்கே அன்னதானம் சாப்பிட்றதுக்கு பிளேட்லாம் பார்த்திங்கன்னா அங்கே அடிக்கிறதுக்கு நிறையா. சாப்பிட்டுட்டு அங்கேயே வாஷ் பண்ணி வச்சிடணும். இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். மேலே போய் சேர்கிறதுக்கு பதினொன்னோ பன்னெண்டோ ஆகும். மறுபடியும் எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு ரவுண்டு போகிறவங்க போயிட்டு வரட்டும். நாம் அப்படியே இறங்கிட்டே இருக்கலாம், இயற்கையை ரசிச்சுக்கிட்டு சூப்பராக.
அங்கடால் அவசர அவதால பிஸ்கட் கலர் ஜா.
சல சலன்னு தண்ணி ஓடுறது, அதில் நம்ம அந்த கல் பாறையில் நடக்கிறது, இதெல்லாம் வேறு லெவல் ஃபீலுங்க. சதுரகிரி மலை. சதுரகிரி மலை ஏறும்போது இது ஒரு முக்கியமான ஒரு இடம். இங்கே வழிபட்டுட்டு தான் எல்லோரும் போவாங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. நல்லாயிருக்கு. இங்கே வேலை பார்க்குறவங்க ஒன்று ஒன்றா கொண்டு போகிறது. கீழே இருந்து கொண்டு வரீங்களா?
ஆமா, அடிவாரத்துலேருந்து வரும்.
ஓ,
ஆமாம் ப்ரோ, கேஸ் எடுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க ப்ரோ.
இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு வந்து தான் இப்படி பில்டிங் எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க இங்கே.
சொன்னேன் இல்லை எனக்கு போகிற வழியில் பாறையெல்லாம் உடச்சி விடுவாங்கன்னு உடச்சி விட்ருக்காங்க.
அதான். ஆமாம்,
இப்படி உடச்சி
நம்ம வந்து பச்சரிசி பாறை பக்கத்துலேயே வந்துட்டோம்.
தண்ணி குடிச்சு வந்துடுறேன்.
ஆ, இது வந்து அந்த லெமன் கிராஸ் பூச்சி சத்தம். பச்சரிசி பாறை. இது எல்லாமே தண்ணி அடிச்சுக்கிட்டு போன பாதை தான் எல்லாம். அதனால தான் அந்த காட்டாறு அதிகமாக மழை பெய்யும் போது அந்த தொந்தரவு பண்ணுறது, மக்கள் ஏற முடியாமல்.
கிழிக்குது,
புடுங்க வருதுன்றது அது என்ன செய்யும்? கல்லு தானே இருக்கு.
அதை ஒடிங்களா? அதை
அதான் கிழிக்குது.
கல்லை எடுத்துக்கிட்டு
இந்த ஓவர் சேட்டை பண்ணுது.
சும்மா அப்படி கையில்
ஆ, அதை எடுத்துங்க, அதை எடுத்துங்க.
சும்மா பேருக்கு அது பயப்படும்.
அதான் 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 எங்கள் வேறு ஃபேமிலி இது.
அது நல்லா இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
காட்டு மரம் வட்டை.
ஆ, கும்பகோணத்துல நிறைய இருக்குது.
ஏன்னா எல்லாமே ஏற்கனவே பயந்துக்கிட்டு அலறிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அவ்வளவுதான்.
அது விட்டுக்கிட்டு போகும் கிடையாது.
ஓவர் சேட்டை பண்ணுது குரங்கு, அலற விடுது எல்லாரையும்.
ம்
இந்த கடை இன்னைக்கு இருக்கு. ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளையா?
ம்
ஓஹோ,
வானை லெமன் சோடா சர்பத் தண்ணி கேனு தர்பூசணி. வீடியோ ஆஃப் பண்ணிக்கோங்கண்ணா.
Okay okay. இப்போ இது எல்லாமே நீங்கள் ஒரு ஆள் கொண்டு வந்ததா?
ஆமாண்ணா.
ஓ, ஒரே தடவைலையா?
ப்ரோ ஜிபே பண்ணிட்டேன்.
ஆ, இந்த இடம் பார்க்கறதுக்கே ஒரு நல்ல ஒரு அடர்ந்த காடு, நல்லா இருக்கு.
இங்கெல்லாம் வீடியோலாம் இருக்க மாட்டேங்க.
தண்ணியெல்லாம் பிரச்சனை இல்லை, அங்கங்கே கிடைக்கும். அதே போல் ஒரு ஒரு இடத்துலையும் அங்கங்கே தண்ணியெல்லாம் பிரச்சனை இருக்காதுங்க. சுனை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோம் சின்னதாக, அதில் பிடிச்சி குடிச்சிக்கலாம். இல்லை அங்கங்கே ஒரு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஷூ போட்டுக்கிட்டு ஏறுறதுக்கோ இல்லை செப்பல் போட்டு ஏறுறதுக்கோ எந்த தடையும் இங்கே இல்லை. உங்கள் வசதி எப்படியோ அப்படி நீங்கள் ஏறிக்கலாம். வெறுங்காலில் கூட ஏறலாம், அது உங்களோட சாய்ஸ்.
கல் எவ்வளோமா வெயிட் இருக்கும்?
ஒரு பதினேழு கிலோ சார்.
பதினேழு கிலோ.
ஆ பதினேழு கிலோ, பதினெட்டு ப ஆ ரெண்டு இருக்குது.
பதினெட்டு பதினெட்டு பதினேழு ரெண்டு கல் இது இல்லையா? என்ன தூக்கிட்டு போக சொல்றாங்க, உன் கஷ்டம்லாம் தீரும், தூக்கிட்டு போக சொல்றாங்க. இவங்க தூக்க மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் கடையை போட்டுட்டு நேரத்துக்கு நிற்கிறா.
இந்த இடம் படிவெட்டிப்பாறை. படிவெட்டிப்பாறை இந்த இடம் இப்படி தான் இருக்கும். அதை கிராஸ் பண்ணி நாம் வந்துட்டோம். இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க ஒரு இடத்துக்கு அப்படின்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா. அரிசிப்பாறை அங்கே ஒரே கல்லுகளாக இருக்கும் பயங்கரமாக. கீழே தவறி விழுந்தோம் அப்படின்னா அடிபட்டு போகும் ரொம்ப. இது படிவெட்டி பாறை. இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒரே பாறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். படியெல்லாம் எங்கேயும் வெட்டி இருக்காது. ஆனால் படிவெட்டி பாறைன்னு பேர். இந்த இடமெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு. லேடிஸ் தூக்கிட்டு போகிறாங்க. கோயில் வேலை நடக்குது மேலே. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வேலை பார்த்துட்டே தான் இருப்பாங்க சீராக. ஏன்னா ஒரே டைமெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. எல்லா பொருளுமே கீழே இருந்து போகணும். இரட்டை லிங்கம் வந்தாச்சு.
நேற்று காலையில நம்மளோட ஏறுனது இது.
வரட்டும் வரட்டும். ஏதோ அங்கே இது இல்லாமல் அங்கேயே நிறையா நாயெல்லாம் நிற்கிது.
அண்ணாச்சி பழம் சாப்பிட்றியா?
இன்றைக்கி சண்டே, அதனால் ஏகப்பட்ட கடை இருக்குது இன்னைக்கு.
எவ்வளோம்மா அண்ணாசி? கொடுங்க ஒரு ரெண்டு பீஸ்.
இங்க ஏறு. இந்த கல்ல இந்த கல்ல வை, கீழே பார்த்து ஏறு. பின்னால அப்படி போ.
சீக்கிரம் போயிட்டு குளிக்கணுங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக நடந்துகிட்ருக்கோம். கீழேனா ரொம்ப கீழே இல்லை, அந்த பக்கத்துலேயே ஒரு இடத்துல குளிக்கணும் நல்லா. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது குளிக்கணும். குளித்தா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். குளிக்கிறதுக்கெல்லாம் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. நீங்கள் பாட்டுக்கு குளிக்கலாம். நிறைய இடத்துல அந்த வாட்டர் கிராசிங் இருக்கும், ஆறு, சிற்றோடை. உங்களுக்கு எங்கே தோணுதோ நீங்கள் பாட்டுக்கு குளிச்சுட்டே இருக்கலாம். என்ன அந்த போகிற இடத்துக்கு சேஃபாக போங்க. ஏன்னா ஃபுல்லாகவே கல் பாறை. ஏதோ ஒரு கீழே விழுந்துட்டீங்க, அடிபட்டு போச்சு அப்படின்னா அந்த இடத்துல எந்த விதமான மெடிக்கல் சப்போர்ட்டும் கிடைக்காது. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஒரு ஆயின்மெண்ட்டு கூட எங்கேயும் வாங்க முடியாது. அதுதான் கவனம். சிங்கிளாக வரீங்கன்னா அது பெரிய ட்ரை பண்ணாதீங்க. ஒரு மூணு பேர் நாலு பேர் வரீங்க ஜென்ஸ் அப்படின்னா குளிக்கலாம். ஆ வரேன் இருங்க. என்ன ஆளாம் பாத்ரூம் இன்னைக்கு. அரவிந்தை பிடிச்சி தள்ளி விட்டாக்கா அப்புறம் தெரியும்.
இப்படி தள்ளி விட்டா போதும்.
தள்ளி விடுங்க, நான் காப்பாற்றிடுறேன் வந்து.
போறீங்களா?
ஆ?
வலிக்கிட்டு போங்க.
இல்லை பாடியை ஒப்படைச்சிடும்ல வீட்டில். பெரிய ஒரு பள்ளம், அதில் குளிக்க போகிறோம் செம்மையா. இந்த நான் வரேன் இருங்க, நான் வரேன் இருங்க. கேட்ச் பிடிச்சிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு அவரை தள்ளி விட்டு டெஸ்ட் பண்ணுற, நீங்கள் பிடிக்கிறீங்களான்னு. ஏன் ப்ரோ ஃபஸ்ட்டு உங்களை தள்ளி விட்டு டெஸ்ட் பண்ணுறவர் பிடிக்கிறாரா இல்லையான்னு.
சரி வாங்க கீழே போங்க.
நான் வரேன் இருங்க. செம்மையான குளியலுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் இங்கே. ஆமாம், அந்த எண்டு வரைக்கும் போனோம். நமக்கு தான் கொஞ்சம் நீச்சல் தெரியுமே. ஏய் போயிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு இந்த இடம். இறங்கிட்டே இருக்கலாம்.
சதுரகிரி சும்மா பேருக்கு வந்துட்டு பேருக்கு போகிறதுல எல்லாம் பிரயோஜனம் இருக்காதுங்க. அங்கங்கே இப்படி உக்காந்து குளியல் போடணும், அங்கங்கே பூச்சி அனிமல்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அதை பார்க்கணும், ரசிக்கணும். சரி வாங்க வாங்க ப்ரோ வாங்க.
பக்கத்துலேயே உருவும்.
ஆமாம், இது இவ்வளோ கிட்ட போகிறதுக்கு அது உருன்னு இருக்கா?
அதுலேயே நம்ம அலர்ட் ஆயிடும்.
குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். நேற்று ஏறும்போது கொஞ்சம் வெயில் இல்லை, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க, ஒரு மாதிரி சுர்ருன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட நாம் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இறங்கிட்டோம் கீழே. அப்புறம் கீழே வந்தால் வெயில் அடிக்கத்தானே செய்யும். கடவுளே, சதுரகிரியை நல்லபடியாக முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவுக்கு லைக் போட நீ தான் ஹெல்ப் பண்ணணும். ஆயிரம் லைக்ஸ் வரணும், ஐநூறு கமெண்ட்ஸ் வரணும். வரலன்னா கடுப்பாயிரும் பார்த்துக்கோ. Thank you, bye. அப்புறம் நம்மளும் கோரிக்கை வைக்கணும் இல்லைங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
வாங்கி என்ன அதுதான்.
கிட்டத்தட்ட கேட்டுக்கு வந்துட்டோம், என்ட்ரன்ஸுக்கு.
ஆ.